ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில்ல சீதை கையால செய்த மணல் லிங்கம் இருக்குன்னு தெரியும். ஆனா கல்லுப்பால செய்த லிங்கம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? anuman செய்த விஸ்வலிங்கம், விபீஷணன் செய்த ஜோதிர்லிங்கம், ஆதிசங்கரால் நிறுவப்பட்ட ஸ்படிகலிங்கத்தோட இந்த கல்லுப்பு லிங்கமும் இருக்குது. சௌந்தரிய லகரி லலிதா சகஸ்ரநாமத்துக்கு உரை எழுதிய பாஸ்கராய சுவாமிகள் ஒரு முறை ராமநாத சுவாமி கோவில்ல தரிசனம் செய்ய வந்திருக்கிறார். அப்போ சிலர் வழி மறித்து சீதை கையால செய்த மணல் லிங்கத்திற்கு குடம் குடமா அபிஷேகம் செய்யும் போது அந்த மணல் கரையாம இருக்குது அப்படின்னா அது மணல் லிங்கமே அல்ல, அது பொய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே பாஸ்கராய சுவாமிகள் அவங்க கிட்ட சில கல்லுப்பு பாக்கெட்டுகளை வாங்கிட்டு வர சொல்லியிருக்கிறார். அவங்களும் கல்லுப்பை வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த கல்லுப்பை கொண்டு பாஸ்கராய சுவாமிகள் சிவலிங்கமும் அம்பிகை திருவுருவமும் செய்திருக்கிறார். இந்த திருவுருவத்துக்கு நீங்கள் குடம் குடமா தண்ணி ஊத்துங்க, கரையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவங்களும் ஊத்தி பார்த்ததும் ஆச்சரியப்பட்டு போனாங்களாம். அப்போ பாஸ்கராய சுவாமிகள், சாதாரண மனிதனாகிய நான் செய்த ஒரு கல்லுப்பு லிங்கத்தையே உங்களால கரைக்க முடியல அப்படின்னா அண்டத்தையே காக்கக்கூடிய பெருமாளுடைய மனைவியான சீதா பிராட்டி செய்த மணலாலான லிங்கம் எப்படி கரையும் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அவங்களும் வாயடைச்சு போனாங்களாம். பாஸ்கராய சுவாமிகளால நிறுவப்பட்ட சிவலிங்கம் வஜ்ரேஸ்வரர் என்றும் அம்பாள் மனோன்மணி என்றும் அழைக்கப்படுகிறார்கள். அந்த லிங்கத்தை இன்னைக்கும் நாம ராமேஸ்வரத்துல தரிசனம் செய்யலாம்.